ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் வீட்டு ஒரு சுட்டி வீடியோ ஊடாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இப்போ இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி எட்டாவது எபிசோட் என்று உலகுடையதேவி அவர்களுடைய படை வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உலகுடையதேவி பல்லக்கிலும் மற்றும் அதில் கொஞ்சம் பேர் வந்து இந்த குதிரையில் பிறகு இந்த நடந்து வருபவர்கள் தூரமாக இருப்ப என்பார். அவ்வப்பொழுது நின்று நின்று புற நடப்பது இவ்வாறாக. அப்போ இப்படி இருக்கைக்குள்ள வந்து இப்போ நிற்கிற இடம் வந்து இந்த வன்னி பிரதேசத்துக்கு நிற்கிறார்கள். அப்போ நிற்கின்ற பொழுது சரி இவர்களுக்கு தாவு எடுக்கிறது. அப்போ வந்து இந்த இப்போ இப்போ விற்கிற மாதிரி பழைய காலத்தில் இந்த வணிக வியாபாரிகள் வீதியில் வைத்து விற்று கொண்டிருப்பார்கள். அப்போ இவர்கள் தங்களிடம் இருக்கின்ற காசுகளை கொடுத்து அப்போ அவர்கள் சொல்வார்கள், என்னது பெரிய விலையில் நீங்கள் ஓரிரு நாணயம் தந்தாலே உங்களுக்கான இந்த இளநீ எல்லாம் பண்ணி தரலாம். அவனுக்கு அங்கே அந்த காசு கிடைச்சேன்னா சரி. அப்போ பார்த்தாலும் சரி குறைந்த காசு வந்து நிறைய வருதுன்னு சொல்லி எல்லாம் தங்களுக்கு தேவையான ஏற்கனவே தண்ணியும் வச்சிருக்கிறார்கள். இந்த பழைய காலத்தில் வந்து இந்த சிறிய ஒரு இந்த மண்ணினால் செய்யப்பட்ட ஒரு இது, அதுக்கு மேலே மூடி போட்டு அங்கே சுற்றி கயிறு மாதிரி சுற்றி வச்சிருப்பார்கள். கீழே கீழே நடுவே இதில் வந்து உடையாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த கயிறு மாதிரி இருப்பதை சுற்றி வைத்திருப்பார்கள். இவ்வாறான போத்தில் இவர்களும் அதுக்கு ஏற்கனவே தண்ணி நிரப்பி வைத்து விட்டார்கள் போன படை வீரர்கள். அப்போ சரி, அப்போ இதுக்குள்ளே இந்த நேரம் இந்த பல்லக்கு கண்ட விட்டு சரி இதுக்குள்ள யாரோ பெரிய ஒரு ராணி இருக்க வேணும், இளவரசி இருக்க வேணும், உள்ளுக்குள்ள இருக்கிற வந்து இன்னும் இளவரசியும் ஆகவில்லை ராணியும் ஆகவில்லை. சரி இந்த புடேவாகு, அதாவது sapumalkumaraya சொல்லி ச சிங்களத்தில் சொல்லப்படுகின்ற தமிழில் செண்பக பெருமாள் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய தங்கை உள்ளுக்கு இருக்கிறார். அப்போ பழைய காலத்தில் இந்த இந்த நெற்றி சுட்டி கொஞ்சம் காப்புகள் மற்றது சீலைன்னு சொல்லி வேறு சீலை உடுப்பு முறை கொஞ்சம் வித்தியாசம். சரி இப்போ இவா பாப்பா என்னது இறக்கி விட்டாச்சு. இப்போ இவ இறங் இப்போ இவ இறங்கி வந்த ஒரு இடத்துல நிற்கணும்னு வச்சால் அப்போ பழைய காலத்தில் வந்து இந்த போர் வீரர்கள் வந்து இந்த தங்களுடைய முதுகை கொடுப்பார்கள், அல்லது இவ கால் வச்சு இறங்கணுன்றதுக்காக விரிப்பை கொண்டு வருவார்கள்.
பிறகு இவாட கால் வந்து இந்த மண் திரையில் படாமல் இருக்கிறதுக்குன்னு சொல்லியே என்னது பழைய காலத்தில் பாய் அல்லது கொஞ்சம் இந்த ஓரளவு தடித்த துணி. இப்போ இவ்வாறு துணியொட்டி சரி இப்போ அவள் வந்து இப்போ ஓய்வெடுக்க போகிறான்ட்டு அவன் இருக்க வேண்டியான். சரி, இப்போ பழைய காலத்தில் வந்து என்னது நிழல் கட்டு சொல்லி ஒரு குடை இருக்கும். அப்போ அந்த குடையை பிடிச்சி கொண்டு போய் இவ இருக்க வேண்டிய. சரி, இப்போ இருந்து காய்த்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ வந்த ஒரு ஆள் ராணி மாதிரி இருக்குன்னு அவனை பார்த்தாலும் சரி நாங்களும் இப்படி ஏதாவது கொடுத்து உதவினால் தங்கள் உதவின்னு சொல்லி அப்போ இப்போ இவாக்கு வந்து டாக்டர் உங்களுக்கு இலவசமாக தர குடிப்பீர்களா இல்லைன்னு சரி பார்த்தார்கள். ம் அப்போ அதை யார் அப்போ இவா கொண்டு வந்து கொடுக்கணும்னா இந்த உலகுடைய தேவியினுடைய ஒரு சொந்தக்கார உறவினர் வந்தது. சரி, அப்போ அவர் தான் இவாக்கு வந்து கொடுக்கலாம் அந்த இளநியை வெட்டி. சரி, இவ வெட்டி கொடுத்துட்டாலும் சரி. இப்போ இவா பார்த்தா சரி இது என்ன வித்தியாசமாக கிடக்கு. அங்கே அவள் இருக்கிற இடத்துல வந்து இப்போ பழச்சாறுகள் பால் இதுகெல்லாம் இவ கொஞ்சம் வித்தியாசமான சூழல். இங்கே இப்போ நிற்கிற இடம் பண்ணிய அப்போ இப்படி இப்படியே நின்று கொஞ்சம் இளைப்பாரி இப்போ இவாக்கு சந்தோஷம். சரி, என்னது இவன் மகாராணியும் இல்லை இளவரசியும் இல்லை என்றாலும் தன்னை மதிச்சு இப்படி நான் தந்துக்கான்னு சொல்லி இந்த உலகுடைய தேவியின் தேவி என்பார் அவளை அந்த தனது அரண்மனையில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். தனது அரண்மனையில் இருப்பவர்கள் தன்னை விட கொஞ்சம் வயது கூடின அண்ணா தம்பியா இந்த மாதிரி தான் கதைப்பது வழக்கம். அப்போ இவளுக்கு இந்த வந்த போர் வீரருக்கு அப்பாடா என்னை ஒருத்தன் பார்த்து தம்பி என்கிறான் அண்ணான்கிறான். சரி, உள்ளுக்கா சந்தோஷம். சிலவள் அவன் அந்த குடும்பத்தில் தனியாக பிறந்திருப்பான். சரி, இந்த புள்ளி என்றாலும் தன்னையை பார்த்து தம்பி அண்டுச்சு அண்ணா அண்டுச்சுன்னு சொல்லி இவனும் கொஞ்சம் சந்தோஷம். சரி, இப்போ கால் கொண்டு போடுமங்க இப்போ அவர்களுக்கு தெரியும் இப்போ மன்னருடைய அந்த வீட்டு தான் கூட்டி கொண்டு போகணும்னு சொல்லி. இப்போ என்னென்றால் இந்த நேரத்தில் வந்து இப்போ யாரும் சரி கூட்டி கொண்டு போகணும். சரி, இப்படி இப்படியாக இந்த கொடியாவை சந்தி சரி இப்படி இப்படியே வந்து கொடியா சந்தி இங்கே சரி இப்படியே வந்து விட்டு மத்தியானம் பி பின்னேரம்னு சொல்லி வந்துட்டானுங்கள். சரி, அப்போ வந்து பழைய காலத்தில் வீடுகள் வீடுகள் எங்கேட்டு பார்த்தாலும் ஒரு எல்லா வீடுகளும் தூர தூரத்தான் இருக்கும். திறக்கு பிடிச்சபடி பக்கத்து பக்கத்தில் வீடுகள் இருப்பது கூட கொஞ்சம் குறைவு. சில இடங்களில் அப்படி இருக்கிறவன்டா அவை அண்ணா தம்பி தங்கை அவை அவைகள வீடுகள் வந்து ஓரளவு பக்கத்து பக்கத்தில் இருக்கலாம். மற்றபடி அப்படியே தான் இல்லாட்ட கொஞ்சம் தூர தூர அப்படி அப்படி தான் இந்த பழைய காலத்தில் இந்த வீடுகள்லாம் அமைந்திருந்தன. அப்போ இப்படி இப்படியே கூட்டி கொண்டு ஒரு மாதிரி இப்போ வந்துட்டானுங்க இங்கே கொடியவெல்லாம் தாண்டி இப்படி இப்படியே ஒரு மாதிரி இந்த கரகசூரிய சிங்கியாரியனுடைய வீட்டுக்கு வந்து விட்டார்கள். வீடு இருக்கிற இடத்த ஒரு மாதிரி கேட்டு கேட்டு சரி இப்படித்தான் இதான் அரசர் இருக்கிற இடம்னு சொல்லி ஒவ்வொரு இடம் கேட்டால் அப்போ சரி சொல்லுங்க இங்கே உங்க அங்கே உங்க அப்படி அந்த வழியிலெல்லாம் கேட்டறிஞ்சு ஒரு மாதிரி வந்து சேர்ந்து விட்டார்கள். வந்து சேர்ந்தால் இவே அந்த ஒரு ஓலை காட்டவனும் இப்படி என்னது இப்போ இந்த கரகசூரிய சிங்கியாரியன் தான் இந்த ஓலையை அனுப்பி விட்டேன்னு சொல்லி அந்த ஓலையை காட்டா பட்சத்தில் அவர்கள் உள்ளே எடுப்பதில்லை. இவெல்லாம் அதெல்லாம் சரியாக வச்சுக்க சரி. இப்போ உள்ள போனால் பழைய காலத்தில் என்னென்றால் இந்த தீப்பந்தங்களை தான் வச்சிருக்கிறது. தீப்பந்தம் மற்றது பெரிய இந்த குத்து விளக்கு இருக்கும். அதில் இந்த துணிகளெல்லாம் சுருட்டி எண்ணெயில் விட்டு அது அது பெரிய கொழுக்கி இருக்கும். பெரிய கொழுக்கிமா சரியான பேரை நான் அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோ பேர் அந்த விளக்கு இப்போ உள்ள நுரையின் படி பார்த்தார். அப்போ அந்த விளக்கு விளக்கத்தை என்ன செய்வார்கள், இவர் படுக்கின்ற கட்டில் அதுக்கு மேலே ஒரு இந்த பலகை அடித்து வைத்திருப்பார்கள். கட்டில் படுக்கிறக்கூடிய இதுக்கு பலகை அடித்து வைத்திருப்பார்கள். அப்போ அதில் கொழுவி விடுறது. இப்போ இவ்வாறான கட்டில் வைத்திருப்பார்கள். இவர்களுக்கு சொல்லி தனித்தனி அறை அறைகள். இப்போ இந்த இவர்களுடைய குழுவும் வந்து விட்டார்கள். சரி, இப்போ இவர்களுக்கு சொல்லி ஒரு அறை என்று கொடுத்தாராகும். சரி, அப்போ இந்த இது எல்லாரும் சாப்பிடுவோம் சரி சொல்லி இப்போ இவர்களுக்கான சாப்பாடு வேறு புதுசாக வந்திருக்கிறவர். சரி, ஆட்கள் ரெண்டுக்கே கணக்கெடுத்தாச்சு. அப்போ இனிமேல் சாப்பிட்டு சாப்பிட்றதுல செய்யுடைய புதுசாக மற்ற இந்த இரவு நேரத்துக்குரிய காவல் செய்வோரும் அவர்கள் இவர்களுக்கு வர வேணும். அப்போ அவர்களும் பழைய காலத்தில் சரி முன்னுக்கு இரண்டு பேர் நிற்பவர்கள் அவர்கள் வீட்டி பிடிச்சி கொண்டு சரி. அப்புறம் இந்த முறைகளெல்லாம் மாற்றப்படுகிறது. அப்புறம் இந்த அரண்மனையிலே மட்டும்தான் இந்த இந்த பாதுகாப்பு வேலைகள் செய்யணும்னு சொல்லி என்றாலும் அந்த ஊரில் இருக்கிற சிலர் கொஞ்சம் இவர்களுக்கான பாதுகாப்புகளை செய்து கொடுப்பார்கள். சரி, அப்போ உழவு வந்து உள்ளுக்க வர அப்போ வருகின்ற பொழுது இங்கே சேராய சேகரன் எழுதி கொண்டிருக்கிறார். அப்போ இந்த ஏடு கட்டுகள் எல்லாம் நிறைய நிறைய பார்க்குறார். என்னடா அப்போ எல்லாம் நிறைய ஏடுகள் எல்லாம் வச்சு எழுதுது. ஆ இவன் முதல் நினச்சி கொண்டேன் என்றால் யார் ஒருத்தர் அங்கே புலவராக்கும் அவர்கள் அந்த பிரதி எடுத்தல் வேலையில் செய்கிறேன்னு சொல்லி. புலவராக இருந்தால் கஷ்டம்தான், என்ன செய்கிறது? அவ அவருக்கு கொடுக்கப்பட்ட ஓடுன்னு சொல்லி நிறைய தான் வச்சிருக்கோம் எழுதணும். சரி, இவரை பார்த்தா புலவர் மாதிரி தெரியவில்லை. இப்போ இவ வந்து இறங்கினோம். சரி, கரகசூரிய சிங்கியாரிய அங்கால கீதாஞ்சலி. இதற்கிடையே இந்த மனோரமாவுக்கும் இந்த செய்தி போய்விடுகிறது, இப்படி வந்திருக்கிறோன்னு சொல்லி. அவளும் இங்கே இந்த சோமசூரியன் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இடையில் மந்திரியாக இருந்தவர் சொல்லி. பிறகு இந்த கரகசூரிய சிங்கியாரியன் மற்ற பிள்ளைகள் வந்தா பிறகு தற்காலிகமாக ஓய்வு எடுக்கப்பட்டது என்பதை சொல்லியிருந்தேன் இந்த கதையிலூடாக. அப்போ இவா கேள்விப்பட்டு சரி வந்திருக்கிறார்களா, சரி ஒருக்கா போய் பார்ப்போம்னு சொல்லி. அப்போ இது சோமசூரியருக்கும் போய் வந்திருக்கிற ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம். சரி, இப்போ பார்த்துட்டு வருவோம்னா சரி. அப்போ இந்த இனி வந்த சிவியர் வேறு இருக்கிற சிவியை காவை கொண்டு வந்து அப்போ அவர்களுக்கு இடம் கொடுக்க வேணும், இந்த போர்வை இடம் கொடுக்கணும். சரி, அப்போ இவர்கள் இருப்ப இந்த வீட்டில் சரி இவர்களும் வந்திருக்கிறார்கள் எப்படி அடித்து உள்ள தடை போடும் முடியல விடையில. சரி எல்லாருக்கும் த தண்ணி இருக்கிற இடத்த காட்டியாச்சு. இதில் முகத்தை கழுவி சந்தோஷமாக குளித்து சாப்பிட்லாம்னு சொல்லி அப்போ அதில் இந்த போடேவாவுடைய குழுவில் இருந்தவரும் அதில் ஒரு இரு வீரர் வந்து ஏற்கனவே யாழ்ப்பாணம் வந்து வந்திருந்தார்கள். போடேவா இருக்கிற வீரர். அப்போ இவர்களுக்கு தெரியும் எங்கே என்னென்ன எடுக்கிறாங்கன்னு சொல்லி. இப்போ இவர்களுடைய நண்பர்களும் கொஞ்சம் இங்கிருந்தார்கள். அப்போ சரி இப்போ என்னென்ன இடத்துல என்னென்ன பொருட்கள் வேண்டாம் என்னென்ன விளையாட்டு சொல்லி தெரியும். இப்போ இவர்களும் போய் சந்தோஷமாக போய் என்னது அதில் கொஞ்சம் பேர் சந்தோஷம், என்னோட வேலை செஞ்சவன் திருப்பி வந்து விட்டானுன்னு சொல்லி போரேவாவிட்ட அந்த படையில் இருந்தவரும் அதில் இவர்களுக்கு கொஞ்சம் பேரை தெரியும் அந்த வந்திருக்கிறான்னு சொல்லி இதை விடையில போனானு வந்துட்டானுண்டு. சரி இப்போ சரி இப்போ வந்து விட்ட இருண்டு விட்டது. சரி இப்போ ஒரு பக்கத்தில்.